શિવ શિવસૂર્ય ચંદ્ર દ્રિનેત્ર પવેત્રાઢિરાંતક સૌરગાત્રાકાબીજમ અવધીત

తవరసమనోహరం దసి సాసుమల ఏకాద్రోజ్వలం ఏకనాజీశ్వరం నస్సు యవశంకరగంకరం రుజాభయంకరం సజ్జన శుభంకరం రాణిపవతారకం తగజమితారకం మోన భవ్య పవదారకం భాగ్యకం రక్షకం నీశం సూరేశం కుషం పరేషం నాటే

சௌராஷ்டசந்தரம் சோமநாதீஸ்வரம் உஜ்ஜிபுரம் மகா காலேஸ்வரம் வைத்தியநாதம் அமரலி அமரலிங்கேஸ்வரம் வாமலிங்கேஸ்வரம் காசிவிஸ்வேஸ்வரம் கீஷேஸ்வரம் நாகலிங்கேஸ்வரம் அக்னிங்மக்கம் ஜோதிலிங்காத்மகம் வாயுலிங்காத்மகம் ஆத்மலிங்ககம் மகிழலிங்காத்மகம் அக்னி அநாதிம் அமேயம் அஜேயம் அஜிஞ்சம் அமோகம் அபூர்வம் அனந்தம் அக்கந்தம் அபூர்வம் மனந்தம் மகண்டம் வர பரம்ஜோதி பரம்ஜோதி